நம்ம நடிகை keerthy suresh தமிழ், தெலுங்குன்னு எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸாக நடிச்சிட்டு வராங்க. முன்னணி நடிகையாக வேற இருக்காங்க. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு ஹிந்தியில் காலடி எடுத்து வச்சிருக்காங்க. பேபி ஜான் அப்படின்ற ஒரு திரைப்படத்தில் நம்ம அட்லி இயக்குறா இருந்த ஒரு திரைப்படத்தை இது வந்து தமிழில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்கக்கூடிய தெறி திரைப்படத்தோட ரீமேக் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா keerthy suresh அவங்களோட சம்பளத்தை அதிகமாக கூட்டியிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்து வெளியாகியிருக்கு. பேபி ஜான் இந்த ஒரு திரைப்படத்துக்காக நடிகை keerthy suresh வந்துட்டு 4 கோடி ரூபாயை சம்பளமா வாங்கியிருக்காங்களாம். பொதுவாகவே தமிழ்ல அவங்க நடிக்கும் போது 3ல இருந்து 2 கோடி அந்த அளவுக்கு தான் வந்துட்டு சம்பளம் வாங்கிட்டு இருந்திருக்காங்க. ஹிந்தி அப்படின்னு வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட சம்பளத்தை வந்து கூட்டியிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்து வெளியாகியிருக்கு. பாக்ஸ் ஆஃபீஸ்ல ரெக்கார்டை கிரியேட் பண்ண போற புஷ்பா பாகம் 2ஓட வசூல் எவ்வளோன்னு தெரியுமா? எல்லாருக்குமே தெரியும். புஷ்பா பாகம் 2 டிசம்பர் 5ஆம் தேதி தான் வெளியாச்சு. ஆனா வெளியாகி 10 நாட்கள்லயே 1000 கோடியை வசூல் பண்ணி ஒரு சாதனையை படைச்சிருச்சு. அண்ட் இந்த நிலையில இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு உலகளாவிய ரீதியில இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா 1400 கோடிக்கு மேல வசூல் பண்ணிருச்சு. ஸோ இந்த திரைப்படம் கண்டிப்பா பாக்ஸ் ஆபீஸ்ல 1500 கோடியை பதிவு பண்ணி ரெக்கார்டையே கிரியேட் பண்ணும் அப்படின்ற மாதிரி சினிமா வட்டாரங்கள் பாத்தீங்கன்னா சொல்லிட்டு வராங்க. அண்ட் அதே சமயம் யாரெல்லாம் புஷ்பா பாகம் 2 திரைப்படம் பார்த்துட்டீங்க, திரைப்படம் வந்துட்டு 1500 கோடி வசூல் பண்ணதுன்னா அந்த அளவுக்கு வந்து வர்த்தா இருக்கும். ஸோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லலாம். நடிகை நயன்தாரா முன்னணி ஹீரோயின்கள்ல ஒருத்தரா வலம் வரவங்க, லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னும் அவங்கள தான் அழைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணமாகி 2 குழந்தைங்கள் வந்துட்டு இருக்காங்க. எப்பவுமே சினிமா அப்படின்றத தாண்டி அவங்க வந்துட்டு குழந்தைங்க அண்ட் ஹஸ்பண்ட் இவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றதையும் வழக்கமாக வச்சுட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க. என் குழந்தைங்க இப்படிதான் வளரணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி. எல்லாருமே ஆசைப்படுவாங்க இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு. ஆனால் நயன்தாரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மற்றவங்க கிட்ட பணிவாகவும் மரியாதையும் என் குழந்தைங்க வந்து நடந்துக்கணும், எனக்கு வந்து அப்படிதான் என் குழந்தைங்க வளரணுன்றது ஆசை. அதனால நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி தூங்குனதுக்கு அப்புறமாவும் அவங்களோட காதுல வந்து பெரியவங்க கிட்ட மதிப்போட நடந்துக்கணும், மரியாதையா பேசணும், மரியாதையா வந்து அவங்களுக்கு மதிப்பு கொடுக்க கத்துக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நான் காதுல சொல்லுவேன். அதை வந்து நம்மளோட பாடி அப்படியே அக்செப்ட் பண்ணி அதே மாதிரி நடந்துக்கும் அப்படின்னு மருத்துவ ரீதியாகவே சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நான் பிலீவ் பண்ணுறேன், அதனால வந்துட்டு இப்படி நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க நடிகை நயன்தாரா.